சிறந்த கொள்கை மற்றும் புத்தாக்கம் ஆகியவை உலகரங்கில் எஃகு துறையில் இந்தியாவை முன்னணி நாடாக மாற்றியுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மத்திய கனரக தொழில் மற்றும் எஃகுத்துறை அமைச்சர் குமாரசாமி சமூக ஊடக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த பதிவுக்கு பதிலளித்துள்ள பிரதமர், உள்கட்டமைப்பு, பாதுகாப்பு, தூய்மையான எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் முதுகெலும்பாக எஃகு திகழ்கிறது என்று கூறியுள்ளார். புத்துயிர் பெற்றுள்ள எஃகு துறை புதிய இந்தியாவை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் குமாரசாமி எழுதியுள்ள கட்டுரையில் தெரிவித்துள்ளார். பிற துறைகளைப் போலவே கால்நடை மருத்துவத்திலும் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆற்றல் தொழில்நுட்பத்திற்கு உள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் உள்ள இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனத்தின் 11வது பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள கால்நடை மருத்துவமனைகளின் தரத்தை உயர்த்த முடியும் என்று கூறினார். செயற்கை நுண்ணறிவு, கருமுட்டை மாற்ற தொழில்நுட்பங்கள் போன்றவை இந்த துறையில் புரட்சிகர மாற்றங்களை கொண்டு வரும் என்று அவர் தெரிவித்தார். உற்பத்தி திறனை அதிகரிக்க தனியார் முதலீடு ஊக்க சக்தியாக திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் செவிலில் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்பாடு செய்த 4வது சர்வதேச மேம்பாட்டு நிதி மாநாட்டில் பேசிய நிதியமைச்சர் இதை தெரிவித்தார். தனியார் மூலதனம் வளர்ச்சி நிதியின் முக்கியமாக ஆதாரமாக உருவெடுத்துள்ளதாக கூறிய நிர்மலா சீதாராமன், உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறைக்கு நிதியளிக்கும் வகையில் இந்தியா தனது வங்கி முறையை வலுப்படுத்துவதிலும் மூலதன சந்தைகளை ஆழப்படுத்துவதிலும் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒரே வழி ஒத்துழைப்புதான் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கூட்டுறவு அமைச்சகங்களுடன் மந்தன் பைதக் ஒன்றுக்கு அமித்ஷா தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வு சர்வதேச கூட்டுறவு ஆண்டான நடப்பாண்டை குறிக்கிறது. மேலும் இந்தியாவில் கூட்டுறவு இயக்கத்தை வலுப்படுத்த நடைபெற்று வரும் திட்டங்களை மறுபரிசீலனை செய்வது, சாதனைகளை மதிப்பிடுவது மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளத்தை வழங்குவது மந்தன் பைத்தக்கின் நோக்கமாகும். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் narendramodi நாட்டில் நீண்டகால ஒத்துழைப்பை பாரம்பரியத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நோக்கத்துடன் கூட்டுறவு அமைச்சகத்தை நிறுவியதாக கூறினார். தமிழகத்தில் பாஜக வேகமாக வளர்ந்து வருகிறது என்றும் 2026ஆம் ஆண்டில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக மிகப்பெரிய தோல்வி பயத்தில் உள்ளது என்று கூறினார். முதலமைச்சரின் செயல்திறனற்ற ஆட்சியால் காவல் நிலைய மரணங்கள் நடந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் உத்தரவை எந்த அதிகாரியும் பின்பற்றுவதில்லை என்றும் மாநிலத்தில் அதிகாரிகளின் ஆட்சிதான் நடைபெறுகிறது என்றும் எல் முருகன் குற்றம் சாட்டினார்.
திருபுவனம் லாக்அப் மரண சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டுமென பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4.5 ஆண்டுகளில் மட்டும் 25 லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் ஊழியர் அஜித்குமார் மரணத்தில் மறைந்துள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வர சிபிஐ விசாரணை தேவை என வலியுறுத்தியுள்ள ஹெச் ராஜா, தமிழக காவல்துறை கொலைத்துறையாக மாறிவிட்டதாக விமர்சித்தார். கள்ளக்குறிச்சியில் இந்திய அஞ்சல் துறையின் தபால் பட்டுவாடா சேவை மையம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. விருத்தாச்சலம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஜெயசீலன் ரிப்பன் வெட்டி புதிய சேவை மையத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி தபால் நிலைய அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேட்டூர் அணையில் இருந்து அதிகளவு நீர் திறக்கப்படுவதால் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினார். அவ்வாறு செல்லும் போது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் தங்கள் கல்வி சான்றிதழ்கள், நோட்டு புத்தகங்கள், அரசு ஆவணங்கள், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, சொத்து ஆவணங்கள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பத்திரமாக எடுத்துச் சென்று பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி அறிவுறுத்தியுள்ளார்.